சாப்பிட்டீங்களாங்க? என்னங்க சாப்பிட்டீங்க? வணக்கம் தோழி. வாருங்கள் சிவராமன் அவர்களே, சிவா அவர்களே. பசங்கள் எல்லாம் என்ன பண்றாங்க? குளிக்கிறாங்க வெயில் டைம்ல, அதனால அவனுங்களே ஜாலியா குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டியா தோழி? சாப்பிட்டேன் தோழா. நான் திருவாரூர். நான் நல்லா இருக்கேன். நேற்று வைத்த சாம்பார் குழம்பு மதியம் சாப்பாட்டுக்கு செம்மையா இருக்கும். அப்பளம் ஊறுகாய் தொட்டுக்கோங்க, நல்லா இருக்கும். சரிங்களா? என்ன சாப்பாடு? இனிமேல் தான் செய்யணும். உன்னோட பேரு என்ன தோழி? ஆஹா ஆஹா ஆஹா. நந்தினி, சென்னை. வேணுமா அல்வா? பௌ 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 பௌ. டேய் வைத்தால போகும்டா கதிரே, கண்டிப்பா வைத்தால போகும். லைக் போடாதவங்களாம் லைக் பண்ணுங்க. ஷார்ட்ஸ் பார்க்காதவங்களாம் போய் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஒரு 4-5 காமெடி ஷார்ட்ஸ் போட்டிருந்தாலும் ஒரு 2 வந்து சினிமா வசனம் போட்டிருப்பேன் லென்த்தா. கொஞ்சம் பாருங்க, பிடிச்சிருக்கான்னு பாருங்க. சரிங்களா? எந்த ஊர் தோழி? சென்னை சொல்லிவிட்டேனே சகோதரா. உங்க பசங்க நான் கேட்டேன்னு சொல்லுங்க. கண்டிப்பா சொல்றேன். வீடியோல பசங்க காட்டக்கூடாது, பாடக்கூடாதுன்னு ஒரு சபதம் எடுத்திருக்கேன். சூப்பர் சைடிஷ் சொன்னீங்க, நன்றி. ஆமா, நேத்து வச்ச சாம்பார் சுண்ட சுண்ட இருக்கும். அதுக்கு அப்பளமும் ஊறுகாவும் அடிச்சுக்கவே முடியாது. முடிஞ்சா வாழைக்காய் இருந்தா கூட வறுத்து வச்சு சாப்பிடுங்க. மோர் மிளகா. ஐயோ ஐயோ ஐயோ, அற்புதம். எங்கேயும் காதல் விலங்கின் வந்து ஒவ்வொன்றும் எங்கேயும் காதல். அதுவா? அந்த மாதிரி உனக்கு பட்டாம்பூச்சி பறக்குதோ காமேஷ்? பறக்கும் பறக்கும். அதுக்கப்புறம் பாத்திரம் பறக்கும், குண்டான் பறக்கும், சட்டி பறக்கும், பார்த்துக்கோ. It's okay அக்கா. ஓகே, 1000 லைக் அக்கா. குமரன் ஹாய் குமரன், வாருங்கள் வாருங்கள். இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீர்களா? எப்படி இருக்கிறீர்கள்? நன்றாக இருக்கிறீர்களா குமரன் அவர்களே? 2000 லைக், 30,000 லைக் போடுங்க, உங்க இஷ்டம். நீங்க எத்தனை லைக் வேணா போட்டுக்கோங்க. உங்க கை, உங்க மெசேஜ் இங்க விழுது, அப்படிதான் விழுது. ஓகே அக்கா, பாய். கிளம்பிட்டீங்களா? வேலை இருக்கா? சரி ஓகே பாய், போயிட்டு வாங்க, பார்த்து பத்திரம். சரிங்களா? ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாங்க. 2:30க்கு ஒரு லைவ் போடுவேன். சரிங்களா? ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாங்க. ஹாய் சிவம், வாங்க. மணிகண்டன் அண்ணா வாங்க. இனிய மதிய வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? இன்னைக்கு என்ன சமையல் போட்டீங்களா? 2000 நெக்ஸ்ட் 3000. ஓகே அக்கா, சாப்பிட்டாச்சா? காலையில சாப்பிட்டேன்டா தம்பி, மதியானம் இதுக்கப்புறம் தான் செய்யணும்.
என்ன செய்யறதுன்னு தெரியலடா. ஓ, சமைக்கிறது தான்டா பெரும் பாடா இருக்கு. சிஎம்முக்கு கூட இவ்வளவு வேலை இருக்காது போல இருக்கு. இந்த வீட்டுல இருக்கிற அந்த பிஎம்முக்கு இருக்குது பாரு வேலை. ஐயோ. எல்லாரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷார்ட்ஸ் பாருங்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய், வாங்க வாங்க. நாடக சபா, வாவ், அப்படிங்களா? உண்மையாவா? நல்லா இருக்குமா நாடகம்? அந்த கலை நகர் நிகழ்ச்சியெல்லாம் நடக்குமே, அந்த சேனல் வச்சிருக்கீங்களா? ஹாய் வாங்க, இனிய மதிய வணக்கம். வந்ததுக்கு ரொம்ப நன்றி. தமிழ் செல்வி அவர்களே வாருங்கள். இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? எங்க இருந்து வரீங்க சொல்லுங்க. சங்கீத பிரியா அவர்களே வாருங்கள். ஹாய், சாப்பிட்டேன். கடலை சட்னி. நீங்க? நானும் அதே தான், தோசை தேங்காய் சட்னி. ஓகே அக்கா, I'm going on, see you later, bye அக்கா. ஓகே காமேஷ், பாய்டா தம்பி. எப்போ மேரேஜ்னு சொன்னா என்ன டேட்டுன்னு மட்டும் சொல்லிட்டு போ. செல்லக்குட்டி, ஏண்டி செல்ல ஓடுற? ஜாலி அக்கா. 3000 லைக் இது. ராம்நாடு, ராம்நாடா? அப்படி ஒரு நாடு இருக்கா, ஊர் இருக்கா? சாரி, எனக்கு தெரியாது. நல்லா இருக்கிறீர்களா? சாப்பிட்டீர்களா? சாப்பிட்டே அண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்படிண்ணா இருக்கீங்க? எப்படி போகுது உங்களுடைய சேனலு? உங்களுடைய நாடக சபாலாம் எப்படி போயிட்டு இருக்கு அண்ணா? அப்படியா? நீங்க எனக்கு ஒரு ஷார்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் போய் பாக்குறேன் என்ன நாடகம்னு. எனக்கும் அந்த தெருக்கூத்துலாம் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல எல்லாம் நான் உட்காந்துக்கிட்டு அந்த அது என்ன மசானா கொள்ளையா, மயான கொள்ளை வரும்ல, அந்த டைம்ல நைட் ஃபுல்லா நடத்துவாங்க, நான் பார்த்திருக்கேன். மீ என்ன சங்கீதா பிரியா மீ ஏதாவது கேள்வி கேட்டனா?